இன்னைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கையில சக உறவுகள்ல எத்தனை பேருக்கு கோளாறு இருக்கு தெரியுமா? வெளியில தான் நம்ம வந்து சர்ச் கோயர்ஸ், பக்கத்துல சொல்லுங்க, நம்ம சபைக்கு போறவர்கள். ஆனா வீட்டுக்கு போனோம்னா எத்தனை குடும்பங்கள்ல நிறைய பேர் பேசுறது இல்ல தெரியுமா? எத்தனை குடும்பங்கள் அப்படி இருக்கிறாங்க தெரியுங்களா? வீட்டுல சண்டை போட்டு வெளியில நடிப்பாங்க அப்படியே, புருஷன் மனைவி வச்சுக்கோங்களேன். வந்து வெளியே தெரிகிற பின்மாற்றம் சொல்லுங்க. சக உறவுகளோட சரியான உறவு கிடையாது, ஆனா சமாளிப்பு நிறைய இருக்கு. அல்லேலூயா சொல்லுங்க. இந்த ஜனமும் அப்படிப்பட்ட ஜனமா தான் இருந்துச்சு. ஊழல் எடுத்ததுக்கு எல்லாமே ஊழல். ஆமென் சொல்லுங்களேன். பொய், உண்மை கிடையாது. நீங்க நல்லா கவனிங்க. அப்படிப்பட்ட சந்ததியாராய் நீங்களும் நானும் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் கர்த்தர் ஒரு அறைகூவலை கொடுத்து, உன்னுடைய வெளியே தெரிகிறதோ வெளியே தெரியாத பின்மாற்றத்துல இருக்கிறியோ, அப்படிப்பட்ட பின்மாற்றத்துல இருக்கிற சந்ததியை பார்த்து கர்த்தர் கூப்பிடுறாரு. நீயோ உன்னுடைய அக்கிரமத்துல விழுந்தாய், மறுபடியும் என்கிட்ட திரும்பு, நான் உனக்கு பனியை போல இருப்பேன், உன்னை லீலி புஷ்பத்தை போல மலர செய்ய போகிறேன்னு கர்த்தர் சொல்றார்.